இந்த கிண்ணத்தில் தானே நம்ம ஆடை எடுத்து போட்டிருந்தோம். அந்த கிண்ணத்தோட ஃபுல் கிண்ணமும் நிரம்பிடுச்சு. அது ஒரு கிண்ணத்தில் போட்டாச்சு. இது வந்து நம்ம எவர் சில்வர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மத்துங்க. இந்த கிண்ணம் நிறைய எடுத்த ஆடையை தான் நான் இந்த பெரிய கிண்ணத்தில் போட்டிருக்கேன். இப்போ வந்து அந்த காலத்துலலாம் மண் பானை, அதில் வெண்ணெய் கடைவாங்கங்க. மரத்தால் ஆன மத்து இருக்கும். இப்போ வந்து அதை காலில் பிடிச்சிக்குவாங்க. இப்போ நான் வந்து காலில் பிடிச்சிக்காம இந்த பெருமனை இருக்கும் பார்த்திங்களா, அந்த பெருமனையில் வச்சு அடியில் பெருமனையில் வச்சு இந்த கிண்ணத்தை வச்சுருக்கேன். இல்லாட்டி நம்ம ரெண்டு கையால் கடையும் போது அது பாட்டு கிண்ணம் மட்டும் நகர்ந்துடும். இல்லாட்டி நம்ம காலால் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். நாலு காலால் பிடிச்சிக்காம அந்த பெருமனையில் வச்சு இந்த கிண்ணத்தில் வச்சு கடைச்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நம்ம ஐஸ் வாட்டர் ஊற்றினோம்னாங்க சீக்கிரமாக நமக்கு வெண்ணெய் வந்து திரண்டு வந்துடும். அது அந்த காலத்தில் எப்படின்னா விடிய காலைல சீக்கிரமாக வெண்ணெய் கடைய ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா சூரிய உதயம் ஆயிடுச்சுன்னா அந்த வெண்ணெய் வந்து திரண்டு வரத்துக்கு நேரமாகும், சீக்கிரம் வராது. ஏன்னா சூடு ஏறிடுச்சுன்னா அது இந்த கெட்டித்தன்மை தளர்ந்து போயிடும். அதனால் அந்த காலத்தில் ஐஸ் வாட்டரும் கிடையாதுங்க. இப்போ நம்ம எப்போ வேணாலும் வெண்ணெய் கடைஞ்சிக்கலாம். ஏன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஐஸ் வாட்டர் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கலெக்ட் பண்ண ஆடையை கிண்ணத்தில் போட்டு இப்போ நான் ஊற்றுறது இந்த சொம்பில் இருந்து ஐஸ் வாட்டர் தான் ஊற்றிட்டுருக்கேன். அதை ஊற்றி ஊற்றி இப்படி கடைஞ்சோம்னாங்க எவ்வளோக்கு ஸ்பீடாக, நான் கொஞ்சம் ஸ்லோவாக தான் உங்களுக்கு கடைஞ்சி காட்டுறேன். அவ்வளோ ஸ்பீடாக நம்ம கையால் அசைச்சோம்னா, அந்த மத்து வச்சோம்னா வெண்ணெய் அப்படி மட மட மடன்னு திரண்டு வந்துடுங்க. ஐஸ் வாட்டர் ஊற்றாமல் நம்ம கடைஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப டைம் எடுக்கும். ஐஸ் வாட்டர் ஊற்றுனோம்னா சீக்கிரமாக வந்துடும். அதில் பாதி டைம் கூட நமக்கு ஆகாது. அந்த அளவுக்கு சீக்கிரமாக கடைஞ்சிடலாம். நல்லா வெண்ணெயை பார்த்திங்கன்னா அப்படியே கிட்ட காட்டுங்க பாருங்கள், பசு வெண்ணெய்ங்க நல்லா அப்படியே பாருங்கள், மஞ்சள் மஞ்சள் சேரு அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. கலர் அவ்வளோ கலராக இருக்கும். இப்போ நாங்கள் சின்ன வயசில் அப்படி கடையும் போதுங்க காலையில் வெறும் வயிற்றுல பல் தேய்ச்சிட்டு இந்த மோரை தாங்க குடிக்க தருவாங்க. நல்ல வாசமாக இருக்கும். சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம், சும்மாவும் குடிக்கலாம், உப்பு போட்டு குடிக்கலாம், உப்பு போடாமல் குடிக்கலாம். அவ்வளோ ஒரு எனர்ஜிங்க உடம்புக்கு, அவ்வளோ ஒரு குளிர்ச்சி. இப்போ இந்த வெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆளுக்கு கொஞ்சம் கையில் உருட்டியே கொடுத்துருவாங்க. நாங்கள் வெறும் வாயிலே நாங்கள் சாப்பிட்ருவோங்க. தின்பண்டம் மாதிரி சாப்பிட்டுட்டு அந்த மோரையும் கொடுத்துருவாங்க. அந்த வயிற்றுக்கு அவ்வளோ ஒரு ஹீல் ஆகுங்க. வயிற்று புண்ணுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு குளுமை, குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா. அப்போ அந்த கடைஞ்ச மோர் அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம், சும்மாவும் குடிக்கலாம். இந்த வெண்ணெயை வெறும் வாயிலே நாங்கள் சும்மா கையில் வச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒரு ஒரு உருண்டை சின்னதாக உருட்டி கொடுப்பாங்க, பெருசாகவும் உருட்டி கொடுப்பாங்க. நமக்கு எவ்வளோ தேவையோ உருட்டி கொடுப்பாங்க. அப்படிலாம் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். இப்போ உங்களுக்கு வெண்ணெய் கடைஞ்சி நான் மத்து வச்சு தான் கடைஞ்சி காமிச்சிருக்கிறேன். மிக்சி ஜார்லேயும் நம்ம கடைஞ்சி காமிச்சிருக்கோம். எது உங்களுக்கு வசதியோ அதை பயன்படுத்தி. இப்போ நான் கையில் வந்து தண்ணியை தொட்டுட்டு அதை உருட்டி காட்டுறேன் பாருங்கள். அப்படி ஒரு பந்து பந்தாக உருட்டை வருது பார்த்திங்களா. ஏன்னா ஐஸ் வாட்டர் இருக்கிறதால. ஐஸ் வாட்டர் இல்லைன்னா இவ்வளோ லேட்டாக நான்லாம் இப்போ ஒரு 11 மணிக்கிட்ட தான் இதை உங்களுக்கு கடைச்சி காட்டிகிட்ருக்கேன். அப்படி கூலாக வராதுங்க, எல்லாமே உருகிடும். நமக்கு கலெக்ட் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் இருக்கும். இப்போ ஐஸ் வாட்டர் ஊற்றி தான் அதை கடைஞ்சிருக்கிறேன். அவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்கள் பந்து மாதிரி. இப்போ இதை கிச்சனில் கொண்டு போய் உங்களுக்கு 2-3 தடவை அலசிட்டு, இந்த கிண்ணத்தில் தானே நம்ம ஆடை சேகரித்தோம். அப்போ அந்த ஒரு கிண்ணம் ஆடை சேகரித்ததுக்கு இப்போ எவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ வந்து இந்த மோரை எடுத்துகிட்டு வந்திருக்கோம்லங்க, மோரில் தான் மிதந்துகிட்ருக்கு. இதை உருட்டிட்டு எடுத்துகிட்டு 2-3 தடவை அலசிடணுங்க. அலசிட்டோம்னா இப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வெண்ணெய் கடையும் போது நமக்கு நெய் காய்ச்சிறப்போ இன்னொரு 2 தடவை அலசிட்டால் நல்லது. இந்த பின்னாடி வந்து இந்த மத்துக்கு ஒரு மோல்டு ஒட்டி இருந்துச்சுங்க. அதாவது ஒரு அது என்ன சொல்கிறது, வெல்டு வச்சு தான் வச்சுருந்தாங்க. பட் அது கலண்டுடுச்சு. அதனால் அது வழியாக ஒரு கேப் தெரிஞ்சிச்சு பார்த்தீங்களா. இந்த மத்து தான் நான் ரொம்ப நாளாக வச்சுருக்கிறேன். பட்டு எனக்கு வந்து அந்த மர மத்து நான் வாங்கலைங்க. இப்போ இந்த ஒரு கிண்ணம் ஆடைக்கு எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்கு பாருங்க. அதில் அரை கிண்ணம் வெண்ணெய் பாருங்களேன், மஞ்சள் மஞ்சள் அவ்வளோ ஒரு எல்லோயிஷாக அழகாக இருக்குது. நெய்யும் ரொம்ப வாசமாக இருக்கும். நம்ம வீட்டில் எப்பயுமே நெய் வெண்ணெய் இது நான் பிறந்த வீட்லேயும் சரி, இப்போ நான் இங்கே இருக்கிறப்பையும் சரி, நல்ல வெண்ணெயும் நெய்யும் நம்ம தாராளமாகவே பயன்படுத்துவோம். நிறைய சாப்பிடுவோம். நிறைய பிரியாணி, ஃபுல் பிரியாணி வெண்ணெயிலே நெய்யிலே சாரி நெய்யிலே செஞ்சுருவோம். அது மாதிரி களியும் ஃபுல் நெய்யில் செஞ்சுருவோம். இந்த இது வந்து நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே ஷார்ட்ஸ் காட்டியிருக்கேன். நம்ம மாடியிலேருந்து கொண்டு வந்து அந்த குட்டி அரச மரத்து அப்போ எடுக்கும்போது அதில் வேரே இருக்காதுங்க. இப்போ ஒரு 2-3 நாள் தண்ணி உள்ள போட்டிருந்தோம், வேர் வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.